மூடுங்கள் மூடுங்கள்
மூடுங்கள் மூடுங்கள்.
டாஸ்மாக்கை மூடுங்கள்.
டாஸ்மாக்கை மூடுங்கள்.
மூடுங்கள் மூடுங்கள்.
மூடுங்கள் மூடுங்கள்.
டாஸ்மாக்கை மூடுங்கள்.
டாஸ்மாக்கை மூடுங்கள்.
மூட வைப்போம், மூட வைப்போம்.
மூட வைப்போம், மூட வைப்போம்.
டாஸ்மாக்கை மூட வைப்போம்.
டாஸ்மாக்கை மூட வைப்போம்.
எதற்கு எதற்கு
எதற்கு எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
எதற்கு எதற்கு?
எதற்கு எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்.
அருகே அருகே
அருகே அருகே.
எதற்கு எதற்கு?
எதற்கு எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
படிக்கவா படிக்கவா
படிக்கவா படிக்கவா
படிக்கவா படிக்கவா
படிக்கவா படிக்கவா.
பசங்க எல்லாம் குடிக்கவா?
பசங்க எல்லாம் குடிக்கவா?
பசங்க எல்லாம் குடிக்கவா?
பசங்க எல்லாம் குடிக்கவா?
முதல்வரே முதல்வரே
முதல்வரே முதல்வரே
முதல்வரே முதல்வரே
முதல்வரே முதல்வரே.
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
எங்கள் குரல் கேட்கவில்லையா?
எங்கள் குரல் கேட்கவில்லையா?
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா?
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா?
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா?
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா?
முதல்வர் அவர்களே பார்க்கவில்லையா?
முதல்வர் அவர்களே பார்க்கவில்லையா?
இளைய சமூகம் இளைய சமூகம்
இளைய சமூகம் இளைய சமூகம்
இளைய சமூகம் இளைய சமூகம்
இளைய சமூகம் இளைய சமூகம்.
எங்கே செல்கிறது இளைய சமூகம்?
எங்கே செல்கிறது இளைய சமூகம்?
எங்கே செல்கிறது இளைய சமூகம்?
எங்கே செல்கிறது இளைய சமூகம்?
மூடுங்கள் மூடுங்கள்
மூடுங்கள் மூடுங்கள்.
டாஸ்மாக்கை மூடுங்கள்.
டாஸ்மாக்கை மூடுங்கள்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
இடமாற்றம் செய், இடமாற்றம் செய்.
இடமாற்றம் செய், இடமாற்றம் செய்.
இடமாற்றம் செய், இடமாற்றம் செய்.
இடமாற்றம் செய், இடமாற்றம் செய்.
டாஸ்மாக்கை இடமாற்றம் செய்.
டாஸ்மாக்கை இடமாற்றம் செய்.
டாஸ்மாக்கை இடமாற்றம் செய்.
டாஸ்மாக்கை இடமாற்றம் செய்.
குடிக்க வைக்காதே, குடிக்க வைக்காதே.
குடிக்க வைக்காதே, குடிக்க வைக்காதே.
குடிக்க வைக்காதே, குடிக்க வைக்காதே.
குடிக்க வைக்காதே, குடிக்க வைக்காதே.
சிறுவர்களை குடிக்க வைக்காதே.
சிறுவர்களை குடிக்க வைக்காதே.
எதற்கு எதற்கு
எதற்கு எதற்கு?
எதற்கு எதற்கு?
எதற்கு? எதற்கு?
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
அருகே அருகே
அருகே அருகே.
டாஸ்மாக் எதற்கு?
டாஸ்மாக் எதற்கு?
படிக்கவா படிக்கவா
படிக்கவா படிக்கவா
படிக்கவா படிக்கவா
படிக்கவா படிக்கவா.
குழந்தை எல்லாம் குடிக்கவா?
குழந்தை எல்லாம் குடிக்கவா?
குழந்தை எல்லாம் குடிக்கவா?
குழந்தை எல்லாம் குடிக்கவா?
மூட வைப்போம் மூட வைப்போம்
மூட வைப்போம் மூட வைப்போம்
மூட வைப்போம் மூட வைப்போம்
மூட வைப்போம் மூட வைப்போம்.
டாஸ்மாக்கை எல்லாம் மூட வைப்போம்
டாஸ்மாக்கை எல்லாம் மூட வைப்போம்.
முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே
முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே
முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே
முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே.
அப்பா எனும் சொல்லும் முதல்வர் அவர்களே
அப்பா என்று சொல்லும் முதல்வர் அவர்களே
அப்பா என்றும் சொல்லும் முதல்வர் அவர்களே
அப்பா என்று சொல்லும் முதல்வர் அவர்களே.
கேட்கவில்லையா கேட்கவில்லையா
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
மகன்களின் குரல் கேட்கவில்லையா?
மகன்களின் குரல் கேட்கவில்லையா?
மகன்களின் குரல் கேட்கவில்லையா?
மகன்களின் குரல் கேட்கவில்லையா?
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா
பார்க்கவில்லையா பார்க்கவில்லையா?
மழையில் நனைகிறோமே பார்க்கவில்லையா?
மழையில் நனைகிறோமே பார்க்கவில்லையா?
மழையில் நனைகிறோம் பார்க்கவில்லையா?
மழையில் நனைகிறோம் பார்க்கவில்லையா?
நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள்
நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள்
நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள்
நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள்.
மகன்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள்
மகன்களின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள்.
மகன்களின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள்
மகன்களின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள்.
இடமாற்றம் செய் இடமாற்றம் செய்
இடமாற்றம் செய் இடமாற்றம் செய்.
டாஸ்மாக்கை இடமாற்றம் செய்.
நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் இங்க கள்ளிக்குப்பத்துல திருவள்ளூர் மாவட்டத்துல பள்ளிக்கூடம் அருகே ரெண்டு டாஸ்மாக் கடைகள் இருக்கு. அது இல்லாம தள்ளி ஒரு ஒரு கிலோமீட்டர்ல இன்னொரு டாஸ்மாக் கடை இருக்கு. ஏற்கனவே கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு நாங்க சண்முகபுரத்துல அந்த டாஸ்மாக் கடை எடுக்க சொல்லி நம்ம ஏற்கனவே நாங்க ஒரு போராட்டம் பண்ணியிருந்தோம். ஆனா போராட்டங்கள் போராட்டங்களாவே இருக்கு. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இந்த பள்ளிக்கூடம் அருகே ரெண்டு டாஸ்மாக் கடைகள், அதை அகற்றணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒட்டுமொத்த பொதுமக்கள் ஒரு கோரிக்கை யார்கிட்ட வைக்கிறாங்க? வியாபாரி சங்கத்தை வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த பகுதியில டாஸ்மாக் கடைகளை எடுக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணது அரசியல் கட்சிகள்ல வியாபார சங்கம், அதுவும் அன்பு தம்பி இசக்கி கோபால் ராஜா, இசக்கி வெங்கட் அவருடைய முன்னிலை அதை எடுத்தோம். எதுக்கு திடீர்னு இன்னைக்கு இந்த கொட்டு மழையில இந்த ஒரு போராட்டத்தை நம்ம டாஸ்மாக் எடுக்க முடிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல குடிக்கிறது தப்பு கிடையாது, குடிக்கிறதே தப்பு கிடையாது, எல்லாரும் குடிங்க, எப்படி வேணா குடிங்க அப்படின்ற கொள்கைக்கு அரசு வந்துருச்சோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து எங்களுக்கு இருந்தது. இப்ப நீங்க ஒரு சாதாரண ஒரு விஷயம் இருக்குங்க, ஒயின் ஷாப்பு பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்க, ஆனா விடிய விடிய பிளாக்ல சரக்கு கிடைக்குது, குடிச்சிட்டு என்னென்னலாம் பண்றான்றத நம்ம தொடர்ந்து ஊடகத்துல பாக்குறோம். அப்ப அந்த ஒயின் ஷாப்ல எங்க கூட்டம் இருக்கு, ஒயின் ஷாப்ல எப்பவுமே கூட்டம் இருக்கு. அப்ப பள்ளிக்கு முன்னாடி ஒரு ஒயின் ஷாப்பு, இந்த சைட்ல ஒரு ஒயின் ஷாப்பு, எப்பவுமே அங்க மக்கள் கூடி இருந்தாங்கன்னா அதை பாக்குற பசங்க மனசுல என்ன நினைக்கும், குடிக்கிறது தப்பு இல்லையோ, அதனாலதான் கூட்டம் கூட்டமா குடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விதை பசங்க மனசுல வரும். ஏற்கனவே சினிமாக்கள்ல குடிக்கிறது தப்பு இல்ல அப்படின்றத எல்லா சினிமாவிலும் உணர்த்துது. எல்லா சினிமாக்களையும் குடிக்கலாம் குடிக்கலான்றது அப்ப முன்ன மாதிரி கிடையாது. நீ தொலைக்காட்சியில எல்லார் வீட்லயும் எல்லா பசங்களும் கையில போன் வச்சுக்கிறாங்க. எல்லா ஆபாச காட்சிகளும் அதுலதான் வருது, எல்லா குடிக்கிற காட்சிகளும் அதுலதான் வருது. அப்ப குடிக்கிறது தப்பு இல்லையே என்ற மனநிலை ஏற்கனவே பசங்க மனசுல விதைச்சிட்டோம். இன்னைக்கு போதையில இந்தியாவில மிகப்பெரிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. தமிழகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஷன் கடை தான் இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஷன் கடை தான் இருக்கு. ஆனா டாஸ்மாக் எவ்வளவு இருக்கு? நாலாயிரத்துக்கு மேல இருக்கு. மக்களுக்கு உணவு வழங்குற ரேஷன் கடைகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு, டாஸ்மாக் நாலாயிரத்துக்கு மேல இருந்ததுன்னா அப்புறம் மக்களை நீங்க சாப்பாடு போடணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல குடிக்க வச்சு அந்த வருமானத்துல அரசாங்கத்தை நடத்த நினைக்கிறீங்களா தெரியல. அதுவும் இல்லாம ஒரு சாதாரண விஷயம் சொல்றேன், எந்த அளவுக்கு இன்னைக்கு கலாச்சாரம் சீர்கெட்டு எப்படி விதைக்கிறாங்க. இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியா கமலா இருக்காரு, நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப தக்லைஃப்னு ஒரு படம் உங்க எல்லாருக்குமே தெரியுமா? அந்த தக்லைஃபோட கதை என்ன தெரியுமா? அப்பா அப்பாட்டியா பையன் வச்சுக்கிறது. அதாவது திமுக அரசுல அங்கம் வகிக்கிற ராஜ்யசபா எம்பியா ஆக போற கமல் அவர்கள் தன்னுடைய சொந்த தயாரிப்புல மக்கள் மனசுல வைக்கிற விதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பனும் பையனும் ஒப்பாட்டி வச்சுக்கலாம், ஒரே ஒப்பாட்டி சண்டை போட்டுக்கலாம். இதுதான் இன்னைக்கு ஒரு கலாச்சாரம். அதை மக்கள் மனசுல விதைக்கிறீங்க. குடிக்கிற காட்சிகள் விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், குடிக்கிற காட்சிகள் சரின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஓகே, அவங்க திரைப்பட நடிகர்கள், அவர்கள் வருமானத்திற்காக எதை வேணா செய்யலாம். ஆனால் முதல்வர் அவர்கள் அப்பா அப்பா நீங்க எல்லாம் எங்களை கோபப்படுங்கன்னு சொல்ற முதல்வர் அவர்கள் இதை பார்த்துக் கொள்ளலாமா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா டாஸ்மாக் வைங்க, குடிக்கிறவங்க வேணா குடிச்சிட்டு சாவ போறாங்க, நாங்க ஒண்ணும் கேட்க போறது இல்ல. எதுக்கு பள்ளிக்கூடம் அருகே இந்த மாதிரி ஒரு ஒயின் ஷாப் வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இங்க வச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க ஏன் தொடங்கணும்னா, மதிப்பிற்குரிய காவல் ஆய்வாளர் இங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு நேற்று காவல்துறை சொன்னாங்க இங்க. ஆமா, அவர்கள் நம்ம கிட்ட ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் டைம் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா ஒரு எங்களோட கோரிக்கையை தாயுலத்தோட அவர் ஏற்றிருக்காங்க. கண்டிப்பா அந்த கோரிக்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதாக அவர் உறுதி அளித்துள்ளார்கள். பதினைந்து நாளுக்குள்ள இந்த ஒயின் ஷாப் கண்டிப்பா மூடப்படும்னு எங்க நம்பிக்கை வச்சுக்கிறோம். அப்படி மூடப்படலைன்னா நம்ம உயிரை குற்றம் மூடிடுவோமா? கண்டிப்பாக அடுத்த ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க ரிமாண்டுக்கும் அஞ்ச மாட்டோம், உயிருக்கும் அஞ்ச மாட்டோம். இந்த கோரிக்கை வச்சா நியாயமான கோரிக்கை தான் நாங்க வைக்கிறோம். இன்னைக்கு எலெக்ஷன் டைம் வருது, தாய்மாரோட ஓட்டு வேணுமா வேணாமா? ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் சிந்திங்க. நியாயமான ஒரு கோரிக்கை. ஏன்னா உங்க வீட்டு பசங்க, அதிகாரிகள் வீட்டு பசங்க அந்த ஸ்கூல்ல படிச்சா பக்கத்துல டாஸ்மாக் திறக்க நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க எல்லாம் உங்களுடைய பசங்களை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க, ஊட்டியில ஹாஸ்டல்ல படிக்க வைக்கிறீங்க, ஏதோ கடைக்கோடியில இருக்கிற மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை இது போன்ற சிறிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. அப்போ அவர்கள் கோரிக்கை ஏற்று இதை நீங்கள் நிறைவேற்றுவது நியாயமான ஒரு கோரிக்கையா இருக்கும். கண்டிப்பா பதினைந்து நாட்களுக்குள்ள அந்த டாஸ்மாக் இடமாற்றம் செய்யப்படும் என்று உறுதியாக நம்புகிறோம். உறுதியாக, மிக உறுதியாக நம்புகிறோம். முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கைக்கு செய்தி செய்யப்பாடு என்று உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா பள்ளிக்கூடத்துல இருந்து நூறு மீட்டருக்குள்ள ஒரு மளிகை கடைக்காரர் தெரியாம சிகரெட் வச்சா என்ன பாடுபடுறான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு மளிகை கடையில தமிழகம் முழுவதும் காவல்துறை இந்த மளிகை கடையில ஒரு ஆம்ஸ் விற்றாலோ இல்ல தடை செய்யப்பட்ட சிகரெட் வித்து தெரியாம வித்தாலோ எந்த அளவுக்கு வணிகர்கள் காவல்துறையினால அச்சுறுத்தப்பட்டு ரிமாண்ட் செய்யப்படுறாங்க. இன்னைக்கு ஆம்ஸ் வித்தா ரிமாண்ட், நல்லா தெரியுங்க. ஆமா, அதை ஏத்திட்டு ரிமாண்ட் ஆகுறாங்க. அவர்களுக்கு நாங்க வந்து ஒத்து போறதில்ல. ஆனா இதே அரசு பள்ளிக்கூடம் அருகே டாஸ்மாக் கடைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அப்ப அது மட்டும் எங்க போகுது? அப்ப அரசு தன்னுடைய உத்தரவை அவர்களே செயல்படுத்தினால்தானே மத்தவங்க செயல்படுத்துவாங்க. இல்லைன்னா அவங்க கேள்வி கேட்க மாட்டானா? என்னப்பா அரசு சொல்லுது, அவங்களே இங்க வச்சிருக்காங்க, நாங்க வைக்க கூடாது. அந்த கேள்வி அடுத்தவங்க கேட்பாங்கல்ல, அந்த கேள்விக்கு அரசு இடம் கொடுக்க கூடாது. ஓகேவா? பதினஞ்சு நாள்ல உறுதியா இந்த டாஸ்மாக் வந்து இடமாற்றம் செய்யப்படும். அதே போல மேல இருக்க அதிகாரியும் சரி, நடிகர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, நீங்க எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா மக்களுக்கு இருந்தாதான் மக்கள் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. சரியா? நீங்க எப்படி வேணா இருப்பீங்க, நாங்க குடிப்போம், நாங்க இப்படிதான் நடக்கும், இப்படிதான் ஆட்சி இருக்கும், இப்படிதான் நாங்க டாஸ்மாக திறந்து வைப்போம், இருபத்தி நாலு மணி நேரம் பிளாக்ல சாரா வைப்போம். மக்கள் மட்டும் ஒழுக்கமா சட்ட ஒழுங்கை ஃபாலோ பண்ண நினைச்சா ஒரு காலமும் அது நடக்காது. நீங்கள் எவ்வழியோ முன்னேர் எவ்வழியோ பின்னேர் எவ்வழி. கண்டிப்பா இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு மழையில நாங்க நினைஞ்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏன் பண்றோம்? இந்த மக்கள் நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஒத்துழைப்பு தந்த காவல்துறைக்கு நன்றி தெரிவிச்சிருக்கேன், உறுதி கொடுத்த காவல்துறைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பதினைஞ்சு நாள்ல இது நடக்கலன்னா கண்டிப்பாக அந்த ஒயின் ஷாப்பை மூடு முறை காலவரையற்ற சாகுமுறை உண்ணாவிரத்தை இங்க டிக்ளேர் பண்ணிடலாமா?
கண்டிப்பா
இங்க டிக்ளேர் பண்ணிடலாம். பதினஞ்சு நாள்ல காலவரையற்ற உண்ணாவிரதம் ரிமாண்டுக்கு பேர் கொடுக்கணும். இப்ப கூட கொடுத்துங்க.
சரி ஜி.
முதல் பேரா அருண்குமார் என் பேர் எழுதிங்க.
ரெண்டாவது சுரேஷ் எழுதிங்க.
எல்லாம் கைது செய்ய தயாரா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்க வந்து எந்த தவறுகளை செய்தோ நாங்க வந்து பண்ணல.
ஆமா.
மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற, பிள்ளைகள் மனசுல நஞ்சை விதைக்கின்ற இது போன்ற டாஸ்மாக இடமாற்றம் செய்யணும்னு ஒரு நியாயமான கோரிக்கை வச்சுக்கிறோம். இதுவும் ஒரு அறப்போராட்டம் தான். இதுவும் காந்தியடிகள் எடுத்த அகிம்சை போராட்டம் தான். நாங்க சாலையை மறிப்போம், சாலையில படுத்து உறவுவோம், வாகனங்களை உடைப்போம், டாஸ்மாக உடைப்போம் நாங்க சொல்லல. நியாயமா ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். சட்டப்படி பள்ளிக்கூடம் அருகே டாஸ்மாக் இருக்கக்கூடாது, அந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கள். காமராஜர் இன்னைக்கு ஏன் நினைவு கட்டிருக்காங்கன்னா அத்தனை பேருக்கு அவர் கல்வி கொடுத்தாரு. ஓகேவா? அதே போல ஒரு கல்வி அறிவை மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் கொடுத்தார்கள் என்றால் இன்னும் நூறு வருடம் கழித்தும் அவருடைய புகழ் ஓங்கி இருக்கும். நீங்க இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதோ மத்த இலவசங்கள் கொடுக்கிறதோ உங்க பேரை காப்பாத்தாது. இன்னைக்கு எத்தனையோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்றாங்க, காமராஜர் கொண்டு வந்த இலவச கல்வியில் தான் நான் படிச்சேன்னு சொல்றாங்க. சரியா? அது போன்ற ஒரு கல்வியை நீங்க கொடுக்கும் போது வருங்காலத்திற்கு ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் கொடுத்த கல்வி பிச்சையில் தான் நாங்க இங்க இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பேரை நீங்க சம்பாதிக்கணும். கண்டிப்பா சொல்லணும், கல்வி மட்டும்தான் அழியா செல்வம். அந்த இளைஞர்களை, அந்த குழந்தைகளை சாராயத்துக்கு அடிமைப்படுத்தாதீங்க. வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.